சிவகங்கையில் லைசன்ஸ் எடுக்க வந்தவர்களிடம் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் மாணிக்கம் விபத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய வீடியோ வைரல்.
எனக்கு லைசன்ஸ் கொடுங்க, நான் வண்டி ஓட்டுக்கிறேன், போ, நான் பாட்டில் போயிடணுங்க. ஸ்கூட்டரில் எந்த பிரேக்? ரியர் பிரேக்கு. லெஃப்ட்டில் இருக்கிறது ரியர் பிரேக். சப்போர்ட்டுக்கு தான் ஃப்ரண்ட் பிரேக் பிடிக்கணும். அப்படி பிடிச்சின்னா வண்டி வந்து டக மெதுவாக நிற்கும், சக்கு சக்கு மெதுவாக நின்றும். டக்குனு ஃப்ரண்ட் பிரேக்கை ப பயந்துட்டு பிடிச்சின்னா ஃப்ரண்ட் வீலு கப்பு நின்று உன்னை கீழே தள்ளி விட்டுரும். அந்த நேரத்தில் நீ ஹெல்மெட் போட்டுட்டீங்கன்னா உயிர் தப்பிச்சுக்கலாம். ஹெல்மெட் போட்டீங்கன்னா அவன் கதை நம்மளுக்கு. ஏன்னா உன்னை கீழே விழும்போது தாங்கி பிடிக்கிறது சக்கரம்லாம் எதுவும் இல்லைப்பா. நான் கீழே விழும்போது கையால் அடிபட்டு தப்பிச்சுக்கலாம் சொல்லிட்டேன். நம்ம தலையை உங்கள் தலையை பத்திரமா பார்த்துங்க. ஆஃப் ஹெல்மெட்டை விட ஃபுல் ஹெல்மெட் போடுங்க. ஆஃப் ஹெல்மெட் எதுப்பா? இந்த கூட பாப்பா, இந்த பாப்பா வச்சுக்கோங்க. லேடிஸ் ஜென்ஸ்லாம் இங்கே வர்றாங்கப்பா, ஆர்டிஎஸ் வருவாங்க, டெய்லி அடிபட்டு வருவாங்க. ஏன்ப்பா அப்படின்னு கேட்டா, சார் இந்த மாதிரி ஆஃப் ஹெல்மெட் போட்டுதாங்க சார், பெல்ட் போடலைங்க சார், தலையில் பெல்ட் போடலைங்க சார், கழுடு போயிடுச்சு சார். எந்த ஹெல்மெட் போடணும்? போய் அந்த மாதிரி வச்சுக்கிறேன். அதனால கவனமாக கணிச்சுப்பாங்க. யாராக இருந்தாலும், லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் இந்த ஹெல்மெட் தான் போடணும், ஃபுல் ஹெல்மெட் தான் போடணும். ஃபுல் ஹெல்மெட் தாடை கவரமாக ஹெல்மெட் போடுங்க. ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் இது பேர். இது போட்டீங்கன்னா உங்களுக்கு முழு தலைக்கு பாதுகாப்பு. தலையில எங்க அடிபட்டாலும் நம்ம தவிர்த்துக்கலாம். சரியாப்பா? இந்த புல் இந்த ஹெல்மெட் போடுறாங்க, என்ன பண்றாங்க? இந்த ஹெல்மெட் போடுறான், போட்டு இப்படியே போறான் பாரு, இப்படியே போறான், இப்படியே போயிட்டு இருக்கான். போகும்போது என்ன ஆகும்? கீழே விழும்போது கழண்டு போயிடும். என்ன என்ன காரணம்? பெல்ட் போடல. இந்த பெல்ட் போட மாட்டேன். இந்த பெல்ட் போடணும்ப்பா. இந்த பெல்ட் போட்டீங்கன்னா, ஏன்னா நல்லா போனாலும் ஹெல்மெட் போட்டு பெல்ட் போட்டு ஆகணும், வேற வழி இல்லை. சரியா? ஹெல்மெட் போட்டு பெல்ட் போட்டுக்க. இந்த பெல்ட்டை போட்டீங்கன்னா இந்த பெல்ட்டை போட்டீங்கன்னா கழண்ட போகும். ஆடு ஒரே அடி தான், வயிற்றுல ஒரே அடி, ஆடு செத்து போச்சு. அப்ப எந்த அளவுக்கு வேகமா போயிருக்கான்னு பாருங்க. புது வண்டி, டூ வீலர். ஏன் புது வண்டி, புத்தம் புது வண்டி ஏன் பிரேக் நிக்கல? என்ன காரணம்? என்ன காரணம்? Over speed. வேகமா போயிருக்கேன், பிரேக் நிக்காது. எந்த வண்டியா இருந்தாலும் வேகமா போனா பிரேக் நிக்காது. நீ அவன் வேகத்தை கண்ட்ரோல் வச்சாத்தேன் யாரோ குறுக்க வந்தாலும் ஆடு வரும், மாடு வரும், நாய் வரும். நாயில நிறைய பேர்த்த போட்டு தள்ளிடுது. நாய் நம்ம வீட்டுல போகாது. நாய் வந்து உன்னை ஓட்டி விட்டு ஓடிடுது. ஏன்னா நாய்க்கு ஒண்ணுமே ஆகாது. நாய் தோல் வந்து வலுவலுன்னு இருக்கும். நாய் தோல் வந்து வலுவலுன்னு இருக்கும்பா. நாய்க்கு ஒண்ணுமே ஆகாது. ஆனா நம்மளுக்கு கீழே வந்து மண்டை உடச்சு வரும் நம்மளுக்கு. அதே மாதிரி போன மாசம் மாடு மேல மோதி மூணு பேர் இறந்துருக்கான் போன மாசம். இதெல்லாம் பாக்குறது நாங்க தான், பாட்டுக்கு போறது நானு, தெரிஞ்சுட்டு போங்க. அதனால நீங்க டூ வீலர் ஓட்டுறவங்க நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா உனக்கு கஷ்டம் இருக்குப்பா, ரோட்ல ஆபத்து இருக்குது. அதனால வந்து தயவு செய்து நீங்க கீப் லெஃப்ட் ஓரமா போயிருங்க, மறந்துடாதீங்க. இதான் ரூல்ஸ், முக்கியமான ரூல்ஸ், புரியுதா? நடு வெள்ளக்கோடுக்கு லெஃப்ட் சைடு தான் உனக்கு சொந்தம், நடு வெள்ளக்கோடுக்கு ரைட் சைடு யாருக்கு சொந்தம்?
குறுக்க போறேன், பஸ்ஸுக்கு முன்னாடி குறுக்க போறேன், குறுக்க போட்டு சண்டைக்கு போறேன். ஆனா உனக்கு உண்டான பாதையில போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நீ நல்லபடியா எண்பது வயசு நூறு வயசு இந்த உலகத்துல வாழலாம்ப்பா. ஆனா மனசுல வச்சுக்கங்க, நீங்க ஓரமா போயிட்டீங்கன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா. என்ன காரணம்? யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம ஒரு வண்டி ஓவர்டேக் பண்ணிட்டு லெஃப்ட்டுக்கு வந்துடணும். அதுதான் அந்த அதுக்கு ஒரு அர்த்தம் பார்த்தேன். வெள்ளை ரோட்டுக்கு நடுவில் வெள்ளை கோடு கொடுக்காங்களப்பா.